10/7/2025 இன்றைய ராசி பலன்கள். மேசம் ராசி அன்பர்களே, புது நண்பர்களால் உற்சாகம் அடைவீர்கள். உறவினர்களிடம் சமாதானமாக செல்வீர்கள். பெரிய காரியங்களை விரைவாக முடிப்பீர்கள். விஐபிகள் அறிமுகமாவார்கள். சோர்வு நீங்கி உற்சாகம் அடைவீர்கள். வங்கிக் கடன் உதவி கிடைக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட நிறம் கிளி பச்சை. ரிஷபராசி அன்பர்களே, உத்தியோகஸ்தர்களுக்கு அலுவலகத்தில் வேலைப்பளு குறையும். பணத்தை தாராளமாக செலவழிப்பதை தவிர்ப்பது நல்லது. நீண்ட தூர பயணம் வெற்றி தரும். சொத்து பிரச்சனைகள் குறையும். பெற்றோர்களுக்கு பிள்ளைகளால் மன மகிழ்ச்சி ஏற்படும். அதிர்ஷ்ட நிறம் சாம்பல். மிதுனம் ராசி அன்பர்களே, இன்று மிருக சீரிடம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். ஆதலால் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். தேவையற்ற பிரச்சனைகளை சந்திக்கலாம். கவனம் தேவை. மற்ற இரு நட்சத்திரக்காரர்களான திருவாதிரை மற்றும் புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் இல்லை. தங்கள் பணியை தொடரலாம். அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. கடகம் ராசி அன்பர்களே, பெண்கள் புதிய தொழில் துவங்க ஏதுவான காலம். நிதானமுடன் செயல்படுவது நல்லது. வரவேண்டிய பாக்கிகள் வந்து சேரும். உத்தியோகத்தில் மதிப்பு கூடும். மனைவி வழியில் உதவிகள் உண்டு. உடல் நலம் சிறப்படையும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட நிறம் கிரே. சிம்மம் ராசி அன்பர்களே, வெளி வட்டார தொடர்புகள் விரிவடையும். மகனுக்கு இருந்து வந்த கூடா பழக்க வழக்கம் விலகும். முக்கியமான விஷயங்களில் தைரியமாக சில முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். அரசால் ஆதாயம் உண்டு. ஆரோக்கியத்தில் அக்கறை காட்டுவது நல்லது. இன்று உங்கள் அதிர்ஷ்ட நிறம் ஊதா. கன்னி ராசி இன்றைய ராசி பலன்கள். இன்று உங்களுக்கு உற்சாகமான நாள். ஆனால் புதிய முயற்சிகளை தவிர்க்கவும். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். சிலருக்கு மகான்களின் தரிசனமும் ஆசியும் பெறும் வாய்ப்பு உண்டாகும். வாகனத்தில் செல்லும்போது எச்சரிக்கை தேவை. சிலருக்கு திடீர் பண வரவுக்கு வாய்ப்பு உண்டு. வேலைக்கு செல்லும் அன்பர்கள் தங்கள் பணிகளில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியது அவசியம். வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் அதிகரிக்கும். பங்குதாரர்களிடம் எதிர்பார்த்த காரியம் சாதகமாக முடியும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பயணத்தின் போது உணவு விஷயத்தில் கவனமாக இருக்கவும். அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்களின் சந்திப்பு மகிழ்ச்சி தருவதாக இருக்கும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தெய்வ பிரார்த்தனைகள் நிறைவேற்றும் வாய்ப்பு ஏற்படக்கூடும். துலாம் ராசி அன்பர்களே, பிள்ளைகளால் சமூகத்தில் அந்தஸ்து உயரும். மார்க்கெட்டிங் பிரிவினருக்கு வெளி வட்டாரத்தில் அலைச்சல் அதிகரிக்கும். கடனை அடைக்க வழி பிறக்கும். தடைப்பட்ட காரியங்கள் நல்ல விதத்தில் முடியும். புதிய பொருட்களை வாங்குவீர்கள். படிப்பில் ஆர்வம் கூடும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள்.
விருச்சிகம் ராசி அன்பர்களே, சொத்து சம்பந்தப்பட்ட வழக்கை நிதானமாக கையாளுங்கள். மாணவர்கள் நற்பெயர் வாங்கி பெற்றோர்களுக்கு பெருமை சேர்ப்பர். முன் கோபத்தை தவிர்த்து விடுங்கள். வியாபாரத்தில் அதிக விற்பனையை கூட்ட புதிய வகை சலுகைகளை தருவீர்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட நிறம் வான் நீலம். தனுசு ராசி அன்பர்களே, பெண்களுக்கு நல்ல வரன் அமையும். பழைய பாக்கிகளை வசூலிப்பதில் சிரமங்கள் நீங்கும். தம்பதிகளிடையே அன்பு பெருகும். வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். புது வாடிக்கையாளர்கள் அறிமுகம் ஆவார்கள். மாணவர்கள் பரிசினை பெறுவர். இன்று உங்கள் அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு. மகரம் ராசி அன்பர்களே, சொத்து சிக்கல்களும் சுமூகமாக முடியும். எதிர்பார்த்த முக்கிய செய்தி மகிழ்வை தரும். பணப்பற்றாக்குறை இருந்து கொண்டே இருக்கும். சிக்கன நடவடிக்கை தேவை. வெளிநாடு செல்ல விசா கிடைக்கும். கோயில் விழாக்களில் கலந்து கொள்வீர்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட நிறம் ரோஸ். கும்பம் ராசி அன்பர்களே, வெளி வட்டாரத்தில் மதிக்கப்படுவீர்கள். இடுப்பு வலி, மூட்டு வலி வந்து போகும். கலைத்துறையினருக்கு வரவேற்பு அதிகரிக்கும். நீண்ட கால பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். வேலை ஆட்களால் உதவிகள் உண்டு. காதல் விவகாரத்தில் அவசரம் வேண்டாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட நிறம் கடல் நீலம். மீனம் ராசி அன்பர்களே, இன்று விலகிச் சென்ற நண்பர்கள் விரும்பி வந்து பேசுவார்கள். அயல் நாட்டில் இருப்பவர்கள் உதவுவார்கள். ஷேர் மூலமாக பணம் வரும். வசதி வாய்ப்புகள் கூடும். புதிய வீட்டிற்கு முன்பணம் தருவீர்கள். பிள்ளைகளின் பிடிவாத போக்கு மாறும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட நிறம் கரும் பச்சை.